தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஸ்ரீரங்கபுர கிராமத்தில் ஆண்டிப்பட்டி பெரியகுளம் சாலைக்கு முன்பாக திமுக கட்சியினர் சார்பில் கொடி வைக்கப்பட்டிருந்த நிலையில் நள்ளிரவில் மர்ம நபர்கள் கொடிக்கம்பத்தில் இருந்த திமுக கட்சி கொடியை எடுத்து அதற்கு கீழே வைத்து தீயிட்டு எரித்துள்ளனர் இதுகுறித்து காலையில் அப்பகுதிக்கு வந்து பார்த்து அதிர்ச்சி அடைந்த திமுக கட்சியினர் திமுக கொடியை தீயிட்டு எரித்த மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வைகை அணை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர் இதையடுத்து திமுக கொடியை தீயிட்டு எரித்த மர்ம நபர்கள் குறித்து வைகை அணை காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மனோரா அங்கே பேர் திருவங்காவ கிராமத்தில் கிளைச்சல் வேலை கொடுப்பாருங்க எங்கள் ஊருக்கு திருவங்காவை விளக்கில் வந்து திமுக கொடி திமுக விளக்க கொடியை வந்து மேலே ஏற்றி வச்சுருந்தோம் இன்று இரவு நைட்டு வந்து மர்ம நகர கொடியை இறக்கி கொடியை கலத்தி கீழே தீ வச்சு எரிக்கப்பட்டிருக்கு இது சம்மந்தமாக நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கோம் அந்த மர்ம நபர்களை கண்டுபிடிச்சி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்